C S K டீமுக்கு என்னதான் ஆச்சுங்க? இந்த பிளேயிங் லெவனில் கொண்டு போகிறதுல அப்படி கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்றது தெரியல. ஒரு கரெக்டான பிளேயிங் லெவனில் கொண்டு போகாமல் போயிட்டுருக்காரு. மீண்டும் வந்து பேட்டிங் தான் சொதப்பியிருக்காங்க. ஸோ நூற்றி எண்பத்தி மூணு ரன் அடிக்க முடியாமல் ராஜஸ்தான் கிட்ட தோற்று, ஸோ மூணு போட்டியில் ரெண்டு போட்டி தோல்வியை சந்தித்து ஒரு ஒரு போட்டியில் வென்று புள்ளிப்பட்டியலில் ஏழாவது இடத்துல இருக்காங்க. ஸோ எப்படி இதிலிருந்து மீண்டு வர போகிறாங்க? அடுத்த போட்டி நம்ம சென்னையில் நடக்க போகுது. ஹோம் கிரவுண்டில் ஏற்கனவே ஆர்சிபி கிட்ட தோற்றுருக்காங்க. ஸோ டெல்லி கிட்ட அடுத்த போட்டி ஏப்ரல் அஞ்சாம் தேதி நடக்க போகுது. இந்த போட்டியில் கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் என்ன பண்ண போறாரு, எந்த மாதிரியான பிளானோட வரப்போறாரு அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு. இதுக்கு எந்த மாதிரியான திட்டத்தோட கொண்டு வர போறாங்க பிளேயிங் லெவன் அப்படின்றது தான் இங்க பேசக்கூடிய விஷயமா இருக்கு. ஸோ மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீபன் ஃபிளெமிங் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா செய்தியாளர் சந்திப்பில், ஸோ என்னதான் ஆச்சு, அப்படி என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் வந்து சிஎஸ்கே அணியின் பிளேயிங் லெவன் வந்து இப்படி போயிட்டு இருக்கு, பிளேயர்ஸ் எல்லாமே ஒஸ்டா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. அதுக்கு ஸ்டீபன் ஃபிளெமிங் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நாங்கள் ஆக்ஷனுக்கு முன்னாடியே இதுதான் இவங்க தான் ஓப்பனிங் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த சீசனில் வந்து நாங்கள் அடுத்து கம்பேக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இப்போவே மூணு மேட்ச் முடிஞ்சு போச்சு, இன்னும் பதினோரு மேட்ச் தான் இருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து கம்பல்சரியாக இன்னும் ஆறு ஏழு மேட்ச் ஜெயிச்சா மட்டும்தான் குவாலிஃபை போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த பிளேயிங் லெவலில் நம்ம டெவன் கான்வே அவர்களை ஏன் உள்ள கொண்டு வராமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே சேர்த்து ஸ்டீஃபன் ஃபிளெமிங் சொல்லியிருக்காரு, கூடிய விரைவில் சென்னை அணியில் மாற்றங்களோடு களமிறங்க போகிறோம், கண்டிப்பாக அடுத்த போட்டியில் ஜெயிப்பதற்கான என்ன பிளான் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் செயல்படுத்த போகிறோம். கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களும் ஒரு பக்கம் நல்ல ஃபார்மில் இருக்காரு, கண்டிப்பாக இந்த சீசன் கண்டிப்பாக நாங்கள் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுப்போம்னு சொல்லிட்டு கோச் ஸ்டீபன் ஃபிளெமிங் வந்தவர்கள் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அது நடக்கணும் அப்படின்றது தான் எல்லா ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஜெயிக்க வேண்டிய மேட்சையே வந்து கையிலிருந்து விட்டுட்டாங்களே, தோனி அவர்கள் கடைசியில் வந்து ஃபினிஷிங் பண்ணாததுக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது கேட்டிருக்காரு. எல்லா டைமுமே வந்து எல்லாருக்குமே சக்ஸஸ் கிடைக்காது. ஸோ எல்லா டைமும் வந்து ஃபெயிலியரும் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ நம்ம எல்லா டைமும் ஒரே மாதிரி எதிர்பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபிளெமிங் அவர்கள் வந்து தோனியை குறித்து சொல்லியிருக்காரு. பட் இருந்தாலுமே கடை அந்த போட்டியில் தோனி அவர்கள் இருந்திருந்தா கண்டிப்பாக நாங்கள் ஜெயிச்சிருப்போம் அப்படின்றத கூட சொன்னாரு. அந்த விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக ஸ்டீஃபன் ஃபிளெமிங்கும் கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களும் அடுத்த போட்டியில் ஒரு சில மாற்றங்களோடு அணியை வந்து கொண்டு வர போறாங்க அப்படின்றது கிளியரா நமக்கு தெரியுது. ஸோ அப்படி என்ன மாற்றங்கள் அப்படின்னா வேற எந்த மாற்றமும் இல்லை, டெவான் கான்வேவை தான் உள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாற்றம் கண்டிப்பாக இருக்க போகுது. பிளேயிங் லெவலில் அதிரடி மாற்றங்கள் நடக்க போகுது. மீண்டும் பழைய பார்ட்னர்ஷிப்பு, பழைய ஓப்பனிங் பேரே வந்து மீண்டும் களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ எந்த மாதிரியான பிளேயிங் லெவன் வந்து கொண்டு வர போறாரு ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ பிளேயிங் லெவனில் தாங்க வந்து பிரச்சனையா இருக்கு. யங்ஸ்டர்ஸ்லாம் வெளியே உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக கலக்கு கலக்குன்னு கலக்குவாங்க. பட் கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் ஏன் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பவுலிங் லைனப்போட போக மாட்டேன்றார் அப்படின்றது தான் ஒரு கேள்வியாக இருக்கு. கண்டிப்பாக நல்ல யங்ஸ்டர்ஸ், நல்லா வேகம் போடக்கூடிய பவுலர்ஸ் எல்லாருமே வெளியே இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக அடுத்த போட்டியில் நமக்கு இமாலய வெற்றி கிடைப்பதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஓகே, அடுத்த போட்டியில் எந்த மாதிரியான பிளேயிங் லெவன் இருந்தால் நல்லாயிருக்கும், எந்த இளம் வீரருக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.